அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். வலுவடையும் BRICS BRICS கூட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தனது கூட்டமைப்பை ஸ்ட்ரென்த் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்தியா மீது அடுத்தடுத்த வரி விதித்ததுக்கப்புறமும் ட்ரம்ப்போட நடவடிக்கைக்கு அப்புறமும் நேரடியாக அமெரிக்காவுக்கு பதில் சொல்லாமல் சுற்றி வளைச்சி எங்களோட நிலைப்பாடு என்னன்றது புரிய வைக்கிறாங்களான்ற மாதிரி நிறைய எழுதியிருக்காங்க. அமெரிக்காவுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதோ தவறான பாதையில் போயிட்டுருக்கோம் போல் அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் மனுஷன் கொஞ்சம் கூட வாஞ்ச பாடு இல்லை. இப்போ தங்கத்துலேயும் வந்துட்டார். போடு இனிமேட்டு தங்கத்துக்கும் வரின்ட்டார். என்ன ஆக போதோ தெரியல. மனுஷன் இப்போ கடைசியில் இங்கே வந்து நின்றுருக்கிறார். ஆனால் அதுக்கு ஒரு ஒரு சிறு நிகழ்வு, ஒரு குறிப்பு ஒன்று இருக்குது. நம்ம எலாபரேட்டாக திங்க் பண்ண வேண்டாம். நிறைய விஷயங்கள் நம்ம உள்ள பேச வேண்டியது இருக்குது. நேராக சம்பவத்துக்கு போயிடலாமா? ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். முதல் பதிவு நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது ஹவுஸ் ஃபாரின் அஃபேர்ஸ் வந்து ஒரு கடிதம் கடிதம் இல்லை, ஒரு எக்ஸ்ட்ராத்தில் ஒரு பதிவுமே போட்டிருக்காங்க. ட்ரம்ப் அவர்களுடைய லேட்டஸ்ட் டேரிஃப் வந்து கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. நம்மளுக்கும் ஐ மீன் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கராக ஸ்ட்ராங்கர் பார்ட்னர்ஷிப்பு. ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு நார்மலாக பீப்புள் டு பீப்புள், அதாவது மக்களோடு மக்களாக ஒத்துப்போகிற ரொம்ப காலத்து பந்தம் இது. அமெரிக்காவும் இந்தியாவும் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறன்ற மாதிரி இன்னும் ஒரு சில ட்வீட்டில் அடுத்தடுத்து இருந்தது. பட் நான் இதை மட்டும் சாராம்சமாக உங்ககிட்ட சொல்கிறேன். நான் அது மாதிரி லைட்டாக ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. அவங்க எச்சரிக்கை கொடுப்பதற்கான காரணங்கள் என்னென்னா, ஒரு நான்கு நிகழ்வுகள் அடுத்தடுத்து கண்முன்னே நடக்குது. அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, நேரடியாக அவருடைய ட்விட்டுக்கு வந்து இங்கே இந்தியாவிலிருந்து ஒரு ப பதிலடியோ இல்லை இந்திய பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட பதிலடியோ எதிர்பார்த்தாங்க. ஆனால் நடக்கிற நிகழ்வுகளை வைத்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அஜித் தோவல் அவர்கள் போனதையும் அங்கே இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் கோஆப்ரேஷனுடைய அக்ரிமெண்ட்டும், அது இல்லாமல் அவர் இந்தியாவுக்கு வர்றதும், நம்மளும் ரஷ்யாவும் ரேர் எர்த்து கிரிட்டிக்கல் மினரல்ஸ்க்கான எக்ஸ்ட்ராக்ஷனை வந்து சைன் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் இந்தியாவில் இருந்தது அப்படின்னாலும் ரஷ்யா வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுக்குறேன்ற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அஜித் தோவலோட ஒரு மீட்டிங்கை வந்து பார்க்குறாங்க, பர்டிகுலராகவே தனிப்பட்ட முறையில். அவங்க விக்ஸாப் அவர்கள் வந்ததை விட இந்த பக்கம் ஒரு முக்கியத்துவம் பெரிய அளவுக்கு கொடுத்தார் அப்படின்றதையும் பார்க்குறாங்க. திடீர்னு வாங்கி அவர்கள் இன்னைக்கு இந்தியாவுக்கு விசிட் பண்ணியிருக்கிறாரு. அது இல்லாமல் மோடி அவர்கள் திடீர்னு இந்த மந்த் எண்டுக்குள்ளே நான் சீனாவுக்கு போகிறேன்னு சொன்னது, சீனா ஓடி வந்து இந்தியாவுக்கு ஆதரவு அளித்தது, இந்த மாதிரியான விஷயங்கள். அது இல்லாமல் இன்று மோடி அவர்கள் என்ன பண்ணுறாரு, தனது எக்ஸ்தல பக்கத்திலே வந்து லூலா டா சில்வா அவர்கள்கிட்ட பேசின வர்த்தகம், தொழில்நுட்பம், எரிசக்தி, பாதுகாப்பு, வேளாண்மை, சுகாதாரம் உள்ளிட்ட இரு நாடுனுடைய தலைவர்களும் நாங்கள் பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதாவது global south nation benefited every one அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன கெஸ் பண்ணலாம்னா அடுத்து சவுத் ஆஃப்ரிக்காக்கிட்டையும் பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. BRICS கூட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வலுவடைகிறாங்க. அப்போ நம்ம அதுவும் குறிப்பாக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் அந்த BRICS கூட்டமைப்பில் ஒரு சார்பாக போனாலும் இந்தியாவுடைய நிலைப்பாடுனால தாங்க கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இந்தியா வந்து இந்த பக்கம் அமெரிக்கா எல்லாமே வேணுன்றதுனால கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அவங்க நேரடியாக எதிர்த்ததுனால எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. இப்போ சீனா ஆல்ரெடி ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க, ரஷ்யா சொல்லவே தேவையில்ல. இப்போ இந்தியாவும் வந்துட்டாங்க, இப்போ பிரேசிலும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இந்தியா வந்து அடிஷ்னல் இன்னொரு தகவலுமே கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நம்ம இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் எட்நூற்றி இருபது பில்லியனுக்கு மேலே ஏற்றுமதி இறக்குமதி இருக்குது. அதில் ஏற்றுமதியில் நம்ம குறிப்பிட்ட நாற்பது பில்லியன் அளவுக்கு தான் இப்போ அவர் போட்டிருக்கிற வரி. மீதி எல்லாம் கொஞ்சம் பாதிப்பு இல்லை. எழுநூற்றம்பது பில்லியனுக்கு மேலே இன்ன வரைக்கும் அவர் முழுசாக வரி விதிக்கலை ஒரு குறிப்பிட்ட பொருட்களுக்கு. நாங்கள் அதான் உங்களுக்கு நான் நேற்றைய ஒரு சார்ட்டில் கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இன்னும் மொபைல் ஃபோன்களுக்கோ இல்லை மற்ற ஒரு சில விஷயங்களுக்கோ அவர் த வரிகளை விதிக்கலை, ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மட்டும்தான் வரி விதிச்சிருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இருந்தாலும் ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள்லாம் ஓடி வந்து இந்தியா பயந்து விட்டது, இப்போ ஆயில் வாங்க நிறுத்திட்டாங்க, அதனால் மேபி இந்தியா வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி கதைகளை இன்னும் அவுத்து விட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வர வர சிரிப்பு செய்தியாக தான் இருக்குது. இதே ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார், முத முதல்ல நாங்கள் மிரட்டினதில் இந்தியா ஆயில் வாங்க நிறுத்திட்டாங்க, இது ஒரு நல்ல செய்தியாக பார்க்குறேன், அதையும் மீறி வாங்கினாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தானார். அப்போ அன்னைக்கு எதை எந்த அடிப்படையில் எந்த ஆதாரத்தில், அது ஒரு நாட்டாமையாக இருக்கிறாரு, எப்போதுமே சொங்கு சொம்பு தூக்கிட்டு சுற்றுவார், அவரே ஆமாம்மா நாங்கள் சொன்னதில் இந்தியா வாங்குறது நிறுத்திட்டாங்கன்றாரு. இந்த ராய்டர்ஸ் நாலொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அந்த பத்திரிகையை சொல்கிறாங்க, அவங்களும் வாங்கலை வாங்கலைன்னு சொல்கிறாங்க. அப்போ எதன் அடிப்படையில் நீங்கள் வரி விதிக்கிறீங்க அப்படின்ற இன்னொரு கேள்வி இந்த இடத்துல வருகிறது. இவங்கெல்லாம் நினைக்கும் போது இந்த வரிக்குன்னு ஒரு கூட்டமைப்பு மாதிரி இருக்குங்க. இந்த செனட்டர்கள்லாம் வந்து பயங்கரமாக கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. இவங்க பாட்டு பொத்தாம் பொதுவாக ட்ரம்ப் அவர்கள் வரி விதிச்சுட்டு போயிட்டார், அதுக்குன்னு ஒரு அமைச்சகம் இருக்குல்ல, அந்த அமைச்சகத்தை உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் செனட்டர்லாம் பயங்கரமாக கேள்வி கேட்பாங்க. அதில் ஒரு லேடி வந்து என்ன பண்ணாங்க, ஒரு வாழைப்பழத்தை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த வாழைப்பழத்துக்கு ஏன் பத்து பர்சன்ட் வரி? ஏன்னா நான் அவங்க இந்தியா இந்தியான்ற பாருங்க அமெரிக்காவில் விளைவிக்கலை, நம்ம இறக்குமதி பண்ணுறோம், lot of terms and condition இருக்குது, அதனால் பத்து பர்சன்ட் வரின்றாங்க. அவங்க மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி வால்மார்ட் வந்து எட்டு பர்சன்ட் சேர்த்தி தான் விற்கிறாங்க, இதில் நீங்கள் பத்து பர்சன்ட் அப்படின்னா அப்போ நீங்கள் பனானா விளைவிக்கிறது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒன்று அமெரிக்காவிலேயே விளைஞ்சது அப்படின்னா அதுக்கு வரி இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போ அமெரிக்காவில் விளைவிக்கிறதுக்கான ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? அதுவும் இல்லை. வந்ததில் நீங்கள் தான் இருக்கீங்க. இது மாதிரி பனானாவுக்கும் வரி வரும், அதாவது வாழைப்பழத்துக்கும், அதான் நீங்களே விளைவிக்கிறதுக்கான ஐடியா இருக்கான்னா அதுவும் இல்லை. அப்போ ஏன் மக்கள் மீது தேவையில்லாமல் உங்களுடைய கொள்கையினால் மக்கள் மீது ஏன் சுமத்துறீங்க? நீங்கள் ஒரு பத்து, வால்மார்ட் ஒரு எட்டு, பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே டேக்ஸு. யாரோ நாடு மீது இருக்கிற கோபத்தில் இங்கே மக்கள் மீது சுமத்துறீங்க, இது நியாயமான கேள்வியை வாழைப்பழத்தை கொண்டு வந்து காட்டுறாங்க. அதனால தான் மைக் பென்ஸ் அவர்கள், அவர் எதிர்கட்சியாக இருந்தார். அவர் என்ன கேட்குறாருன்னா ஒரே ஒரு கேள்வி சிம்பிளாக கேட்டார். இந்த ஃபோர்டு கம்பெனி இருக்குல்ல, ஃபோர்டு கம்பெனி கடந்த மூணு மாதத்தில் மட்டும் எட்நூறு மில்லியன் அளவுக்கு வரி கட்டியிருக்காங்களாம். ஆனால் அவங்க அமெரிக்காவில் தான் நிறுவி இருக்காங்க, அமெரிக்காவில் தான் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அது பெனிஃபிட் அடைஞ்சது அமெரிக்கா மக்கள் தான். இருந்தாலும் அவங்க எட்நூறு மில்லியன் வரி விதிக்கிறாங்கன்னும் போது ஃபோர்டு கம்பெனி இழுத்து மூடலாமான நிலைமையில் வந்திருக்காங்க அமெரிக்காவில். காரணம் என்ன? அந்த நிறுவனத்தோட ஓனர் யாரு? இங்கிலாந்து. இங்கிலாந்துன்ற ஒற்றை காரணத்துக்காக நீங்கள் ஓடி வந்து இவ்வளோ வரி விதிக்கிறீங்களேன்றாரு. அப்போ நீங்கள் வேறொரு நாட்டோட நிறுவனம் இங்கே வந்து உற்பத்தி பண்ணி எது பண்ணாலுமே அதுக்கும் வரி விதிக்கிறீங்க, இல்லை கொண்டு வந்து பனானா உள்ளே கொண்டு வந்தாலும் வரி விதிக்கிறீங்க, என்னதான்பா உங்கள் கதை அப்படின்னு கேட்டால் நீங்கள் ட்ரம்ப் அவர்கள் சிம்பிளாக சொல்லிட்டாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, முப்பதாம் தேதி வந்து எங்களுக்கு யாரும் உடன்படல அப்படின்னா முப்பதாம் தேதியில் நேற்று நைட்டு இருந்தே வரி ஸ்டார்ட் பண்ணிட்டார். பத்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரி நேற்று நைட்டு இருந்தே ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் வரி வந்து அமலுக்கு வந்ததுனால நூறு கணக்கான நூறு கோடி அளவுக்கான டாலர் வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க. வருமானம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொட்டிகிட்டு இருக்கான் மனுஷன். அடிஷ்னலாக ஒரு பிட்டை போட்டார். இதுக்கப்புறம் தங்கத்துக்கும் வரி போட ஆரம்பிச்சிட்டார். தங்கத்துக்கு வரியா அப்படின்னு நீங்கள் ஐயா நம்ம வாங்கும்போது இங்கே மளிகை எங்கள் மளிகை கட்டணே வருது பாருங்கள், தங்க கடையில் போயிட்டு நகை கடையில் போயிட்டு இங்கே நம்ம வரி கட்டணுமா நினச்சிட வேண்டாம். என்ன சொல்கிறாருன்னா, இந்த சுவிட்சர்லாந்து இருக்குல்ல, சுவிட்சர்லாந்தில் வந்து பேங்க்லலாம் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா ஒரு சில கருப்பு பணங்கள்லாம் உள்ளே போயிட்டு ஹோல்டு பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு ஹோல்டு பண்ணிட்டு டேக்ஸ் இல்லாத ஒரு சூழ்நிலைனால அதை மறுபடியும் தங்கமாக மாற்றி அமெரிக்கா உள்ளே கொண்டு வராங்களாம். அப்படி தங்கமாக மாற்றி கொண்டு வரதில் பெரிய பிரச்சனை இருக்காம். அது இல்லாமல் சமீப காலமாக சுவிஸுக்கும் அமெரிக்காவுக்கும் கொஞ்சம் ஒத்து வரல. ஒரு முப்பது ஒன்பது பர்சன்ட் டேரிஃப் வரி விதித்தாங்க. அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தலைன்ட்டாங்க. ஆனால் அங்கேயும் பெரிய பிரச்சனை இருக்குது. அதனால் எங்களே எதிர்த்து பேசிட்டீங்களா, இந்த ஒரு சைக்கிளை வந்து நான் உடைக்கிறேன்றாரு. அதாவது பேங்க்குக்கு ஃபுல்லாக இங்கேருந்து அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அங்கேருந்து அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுற மாதிரி கோல்டாக வாங்கி திரும்பி அமெரிக்கா உள்ளே கொண்டு வராங்களாம். அதுவுமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கிலோ ஒரு கிலோ கோல்டு பார் இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்குள்ளே கொண்டு வந்தீங்க அப்படின்னா மேக்சிமம் வரி, பெரிய அளவுக்கான வரி விதி பண்ணுறாரு. இது சுவிஸ் பேங்கை நேரடியாகவே அங்கே இருக்கக்கூடிய பேங்கை நேரடியாக மிரட்டுறார். சுவிட்சர்லாந்தையும் பயங்கரமாக மிரட்டுறாரு. நீங்கள் எங்களுடைய வரிக்கு உட்படுத்தினா வாங்குறதுனா வாங்குங்க, இல்லைன்னா எண்ணெய் மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க. இந்த ஒரே ஒரு ஸ்கீம் போட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக காலி ஆகிடுவீங்க.
எங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கிற மொத்த தங்கமும் இப்படி தான் வந்துட்டுருக்கு, உங்கள் பேங்க் மூலியமாக இப்படி தான் வந்துட்டுருக்கு, அதையே நான் நிறுத்திடுவேன், எச்சரிக்கை முடிச்சுடுவேன் கதைன்ற அளவுக்கு மறுபடியும் சுவிஸ் ஒரு மிரட்டல் விடுத்திருக்கிறாரு. அப்போ தான் ஒரு மீம்ஸ் எல்லாம் பார்த்தேன் நான். தலைவரே உங்கள் மிரட்டல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் சமீபத்தில் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் போட்டிங்கல்ல, அதில் கூட பாருங்கள் hundred percent polyester made in சீனான் இருக்குது, அதை ஏதாவது ஒன்று மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் நிறைய யோசனைகள் வந்தது. இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, ஓவராலாக லார்ஜஸ்ட் கம்பெனிஸ் இந்த வேர்ல்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இதில் கத்திரிப்பூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அமெரிக்காவுடைய நிறுவனங்கள், அவங்க தான் மேஜராக இருக்காங்க. மேஜராக உலகத்தை முழுவதும் ஆட்டி வைப்பது அவங்க தான். மற்ற நிறுவனங்கள் வளர்ந்தாலும் அது தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே மேக்ஸிமம் ஷேர் மூலியமாக கொண்டு வந்துடுறாங்க. டிஎஸ்எம்சியும் வந்து ஆல்மோஸ்ட் தைவான் வந்து பாருங்கள், அதையும் பெருசாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே வந்து நிறுவ சொல்லி. ஸோ அந்தளவுக்கு இவ்வளோ கம்பெனிகள் அப்போ மற்ற நாட்டுக்குள்ளே அமெரிக்கா மாதிரி வரி விதிச்சாங்கன்னா இவங்க என்ன ஆகுவாங்க? ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ எங்கள் அமேசான்லாம் நம்ம வாங்குகிறோம். அமேசானில் வாங்குகிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் நாற்பது பர்சன்ட் வரி அப்படின்னு இந்தியா சொன்னாங்கன்னா யாராவது அமேசான் பக்கம் போவாங்களா? இல்லை நினச்சி பாருங்க, அங்கே ஃப்ளிப்கார்ட்டுக்கு ஜாக்பாட் அடிச்சிடும். இதே மாதிரி தான் மற்ற நாடுகள்லையும். ஸோ அதனால் நீங்களும் கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள் அப்படின்றதுல ஒரு லைட்டாக அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. தலைவருக்கு எது எப்படியோங்க, நோபல் பரிசு ஒரு பார்சல் கன்ஃபார்ம்டுங்க, ஆல்மோஸ்ட் உறுதி செய்கிறாங்க. இந்த பக்கம் தாய்லாந்து, கம்போடியா ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான். கம்போடியானுடைய பிரதமர் ஹன் மானட் வந்து நேரடியாகவே நோபல் பரிசுக்கு பரிந்துரை பண்ணிட்டாங்க அவங்க நாடு சார்பாக. கம்போடிய நாடு கம்போடியானுடைய நாடு சார்பாக ஒவ்வொரு நாடுமே நோபல் பரிசுக்கு தகுதியான நாட்களை வந்து பரிந்துரைப்பாங்க. அதில் மேக்சிமம் நபர் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நோபல் பரிசு கொடுத்துடுவாங்க. அப்போ கம்போடியா அங்கே பரிந்துரைக்கிறாங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் பரிந்துரைச்சிட்டாங்க, இஸ்ரேல் பரிந்துரைச்சிட்டாங்க. அடுத்து இரண்டு நாடுகள் பரிந்துரைக்க போகிறாங்க. ஒன்று வந்து அர்மீனியா, இன்னொன்று வந்து அசர்பைசான். இவங்களும் வந்து நோபல் பரிசுக்கு வந்து பரிந்துரைக்க போகிறார். தலைவர் மட்டும்தான் அதற்கு தகுதியான ஆள் அந்த உலகத்தில் இருந்தாங்க. ஐயா நீங்கள் தொடர்ந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கூட அவருக்கே கூட கொடுத்துருங்க, ஆனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண சொல்லுங்கள். முடியல, டெய்லி ஒரு பத்து ட்வீட்டு போட்டுறாரா, பத்துமே வந்து ரணகலமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ட்வீட்டுமே வந்து போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், தலைவர் நான் வந்தேன் ஒரே நாளில் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் வாரம் நிறுத்துறேன்னு சொன்ன அந்த தலைவருக்கு இந்த வரைபடம் தான் சா சாட்சிங்க. ட்ரம்ப் அவர்கள் ஆஃபீஸில் வந்து உக்காந்ததுக்கப்புறம் இது எல்லாம் monthly missiles missiles and drone attack Ukraine மீது. அதுக்கு முன்னாடி இருந்ததையும், அதாவது பைடன் காலகட்டத்திலையும் ட்ரம்ப்போட காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு பார்க்கும்போதே அவருக்கு நோபல் பரிசு ஒர்த்தான ஆளா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இவர் எந்த அளவுக்கு நிறுத்தி இருக்கிறார் வந்து, அதாவது தாக்குதலை அதிகம் பண்ணியிருக்கிறான்றாங்க. இப்போ நேற்று ட்ரம்ப் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. தலைவரே, என்னங்க இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு எந்த மாதிரின்னு கேட்டிருக்கிறாரு. ரஷ்யா வந்து நீங்கள் நேற்று டெட் டேட் கொடுத்தீங்க, அவங்க போரை நிறுத்துகிற மாதிரி தெரியல, ஆனால் பாசிட்டிவான செய்தி வந்திருக்கு, நீங்கள் யூஏஇயில் பேச்சுவார்த்தை நடத்துறீங்கன்னு சொன்னப்பட்டதுக்கு அதுவுமே ஆஃபர் கொடுத்து தான் வந்திருக்கு. அதனால் டோட்டலி டிசப்பாயிண்டட், ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆகிறார். அதுவும் ரஷ்யா மீதெல்லாம் டோட்டலாகவே நான் வெரி வெரி டிசப்பாயிண்டட். அதனால் நீங்கள் பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கன்னு இருக்கிறாரு. அடுத்த வீக் வரைக்கும் அவர் பொறுமையாக்குறாரா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ வெள்ளை மாளிகை என்ன சொல்கிறாங்கன்னா ப்ரெஷர் கொடுக்குறாங்களாம், இல்லை இல்லை ஜெலன்ஸ்கியும் கூப்பிடுங்க அந்த மீட்டிங்கில், ஜெலன்ஸ்கி கூப்பிட்டு ஒரே நாள் முடிச்சு விட்றலாம் வேலையை, சும்மா வள வளம்லாம் இழுக்காதீங்கன்றாங்க. இருந்தாலும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அவங்க பத்திரிகை நபர்கள் இல்லையா, சாரி மறு வைத்த நபர்கள் இல்லையா, இந்த மறு வைத்த நபர்கள் போய் ஒட்டு கேட்டதில் எங்களுக்கு கிரிமியா பகுதியும் இல்லை டா டானக்ஸ் பகுதியும் இன்னும் ஒரு இரண்டு பகுதியும் விட்டுருங்க, அது வந்து அமெரிக்கா ஒத்துக்கிட்டாங்களாம். சரி சரி, அதில் ஒரு சில மினரல் டீல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கான். நேற்று I think நான் கெஸ் பண்ணது தான் கடைசியில் அவங்க சொல்கிறாங்க, பார்க்கலாம். அப்போ நம்ம கூட மறுவைத்த நபர் அளவுக்கு வளர்ந்துட்டோம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆல்மோஸ்ட் அங்கே மினரல் டீல் உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துட்றேன், அதை நீங்கள் அங்கே ரெகனைஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி உள்ளே ஓடி வந்து திடீர்னு போலந்துக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, அது என்ன ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறீங்க, அந்த ஆஃபர் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க எப்படி ஒத்துக்கிட்டாங்க, அந்த ஆஃபரை பற்றி எங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் ஜெலன்ஸ்க்கு அனுப்பலாமா வேண்டாமான்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் திடீர்னு அறிக்கை விட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் புடின் அவர்கள்கிட்ட கேட்கும்போது யூஏஇக்கு வந்து நீங்கள் போகிறீங்களான்னும் போது பின் சையத் அவர்கள் அங்கே தான் இருக்கார், ரஷ்யாவில் தான் இருக்கிறார். பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்லாம் அங்கே போயிட்டுருக்கு, ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங் போயிட்டுருக்கு. பின் சையத் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மரியாதையெல்லாம் கொடுக்கப்பட்டு அடுத்தடுத்த டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் நிறைய விஷயங்கள் நாங்கள் சைன் பண்ண போகிறோன்றாங்க. இதுவே பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. அந்த மாதிரி பாருங்கள், சம்மந்தப்பட்ட தலைவர் எங்கே தான் இருக்கார் அப்படின்னும் போது நான் யூஏஇயில் போயிட்டு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. ஜெலன்ஸ்கியை நீங்கள் நெகோசியேஷன் டேபிளுக்கு கூப்பிட்ருக்கீங்களான்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலான்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் எதிர்பார்க்குறோம். ஆனால் அமெரிக்கா தரப்பில் இன்னும் அந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. ஆனால் உக்ரைன் தரப்பில் உக்ரைனுடைய சீஃப் ஆஃப் கமாண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா சிக்ரோஸ்கி. இந்த சிக்ரோஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுக்கு இந்த வாரம் நிறுத்தணுன்ற எண்ணம் வந்து ஆல்மோஸ்ட் வந்துடுச்சு, எது எப்படியோ நாங்கள் ஒரு சில பகுதிகளை மீட்க முடியாது, இருந்தாலும் இப்போ யாருக்கு அதிகமாக பெனிஃபிஷியல் இருக்கும் அப்படின்னா எங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும், ப்ளஸ் அமெரிக்காவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்ற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறாரு. என்ன சொல்ல வராருன்னு தெரியல. ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை அப்படியே கன்க்ளூஷன் கொண்டு வர முடியலன்னா அது மென்று முழுங்குவாங்க. ஏன்னா அந்த பேச்சு வார்த்தை நாளைக்கு எப்படினாலும் போகும், திடீர்னு ஃபெயிலியரும் ஆகும். அதனால் இப்பயே ஒரு சில பெட்டுகள்லாம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்கு வெற்றி கொண்டாடுறது கரெக்டாக இருக்குன்ற மாதிரி போட்டு புலம்பிகிட்டு இருக்கிறாங்க உக்ரைன் தரப்பில். இருந்தாலும் தாக்குதல்கள் ஏதாவது குறைஞ்சதான்னா கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஒரு மூன்று நாளைக்கு முன்பு லிதுவேனியாவில் போயிட்டு ரஷ்யாவுடைய ட்ரோன் போயிட்டு விழுந்ததுங்க, விழுந்து வெடிச்சிருச்சு.
வெடிக்கலைன்னா வெடிக்கிற கண்டிஷன் தான், யாருக்கும் பாதிப்புலாம் இல்லை, யாரும் இல்லாத இடத்துல ஒரு ஏமாந்த பகுதியில் விழுந்துருச்சு. அப்பயே லிதுவேனியா வந்து ஆர்டிக்கல் ஃபைவ் வந்து பயன்படுத்தி அடி அடின்னு தும்சம் பண்ணுங்க, இன்னும் ஏன் நீங்கள் ரஷ்யாவை விட்டு வச்சிருக்கீங்க? நேட்டோ நாடுகள் மீது தாக்குதல் நடத்தும் எண்ணத்தோடு ஒரு நாடுகள் தாக்கும் பட்சத்தில் அந்த நாடுகளை பொடி பொடியாக்கி சாம்பலாக்கி எடுத்து திருநீர் வைப்பதுதான் நம்மளோட முதல் வேலை என்று சொன்னீர்கள் அல்லவா, ஏன் இன்னும் செய்யாமல் இருக்கிறீர்கள்னு அப்பயே லிதுவேனியாவுக்கு ஒரு கோபம். ஏன்னா எங்களோட ஒட்டுமொத்த ஜிடிபி எல்லாம் செலவு பண்ணி நாங்கள் நேட்டோ நாடுகளுக்கு பெரிய அளவுக்கு செலவு பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு கேள்வி. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அப்போ வான் தடுப்பு சாதனங்களை கொண்டு வந்து எங்கள் எல்லை பகல் நிறுத்துனீங்களே, அது என்ன நீங்கள் பெருசாக சக்ஸஸ் பண்ணிட்டீங்க, இல்லை என்ன பண்ணிட்டீங்க? ஆனால் லிதுவேனியா வந்து எனக்கு தெரியாது, நீங்கள் அடித்து அடிக்கணும், நீங்கள் ரஷ்யாவை அடிக்கணும், அப்படி இல்லையா இன்னும் கொஞ்சம் எல்லை பகுதியை வந்து நேசம்ஸாக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில வான் தடுப்பு சாதனங்களை கொண்டு வந்து அதிகப்படுத்துங்க, ஃபுல்லாக வரிசையாக கட்டி நிறுத்திடுங்கன்ட்டாங்க. இல்லைன்னா அவங்க உள்ளே நுழைஞ்சிருவாங்கன்றாங்க, எந்த நேரத்துலையும் உள்ளே நுழைஞ்சிருவாங்க. இப்போ அவங்கெல்லாம் கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தலைவரெல்லாம் போலந்தாக இருக்கட்டும், லிதுவேனியாவாக இருக்கட்டும், எல்லா நாடுகளுமே என்னென்னா எந்த நாளைக்கு நைட்டே கூட திடீர்னு நுழைஞ்சு பிடிச்சிற மாதிரி தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரஷ்யாவே அங்கே ஒரு கிலோமீட்டர் பிடிக்கிறதுக்கே அங்கே நாக்கு தள்ளுதாங்க. அதுவும் பார்த்தீங்களா இல்லையாங்க உக்ரைனுடைய ரிப்போர்ட்டை எல்லாம் பாவம் எய்ட்ஸ் வந்து நோயாளியை தான் போட்டு முன்காலத்தில் அனுப்பிட்டு இருக்காங்க. நான் அவங்க ஒரு பக்கம் கதையை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எப்படிங்க ஐயா ஒரு நைட்டுக்குள்ளே திடீர்னு விழிஞ்சு பார்த்தா ஏதோ உங்கள் நாட்டை பிடிக்கிற மாதிரியும் ஒட்டுமொத்த ஐரோப்பாவை பிடிக்கிற மாதிரியும் வேறு எந்த நேரம் தூங்குறீங்களா இல்லையானே எனக்கு டவுட்டாக இருக்குது. போனதெல்லாம் தூங்கவே மாட்டாங்க. எனி நேரத்துக்கு பெட்ஷீட்டை போத்திட்டு போர்வையை போத்திட்டு இப்படி எட்டி பார்த்துட்டே இருக்கிறாங்க, வந்துடுவாங்களா ரஷ்யா, வந்துடுவாங்களா ரஷ்யா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஐ அலாட் இருக்கலாம். அதளவுக்கு இந்த அளவுக்குலாம் கொஞ்சம் அதிகம்தான். உங்களுக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு ஒன்று கொடுக்குறேங்க. அடுத்த செய்தி போகிறேன் நான். ஆயிரக்கணக்கான கோடி நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆயிரக்கணக்கான கோடியெல்லாம் நூற்றுக்கணக்கான கோடியிலிருந்து ஒரு ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிப்பதற்கு அருமையான ஒரு வாய்ப்பு என்ன தெரியுங்களா? அமெரிக்கானுடைய யூஎஸ் அட்டர்னி ஜெனரல் போண்டி அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. வெனிசுலானுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரா அவர்கள் இருப்பிடத்தை எங்கே இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பது மில்லியனுக்கான ஃபண்டு கொடுக்குறாங்க. எவ்வளோ? அதை காட்டி கொடுக்குற நபர்களுக்கு ஐம்பது மில்லியன். ஏங்க, ஒரு நாட்டோட அதிபர் யார்? நிக்கோலஸ் மதுரா அவர்கள். அவர் அதிபர் மாளிகையில் தான் இருப்பார். வேறு எங்கே இருப்பார்? இல்லை வேறு எங்கே இருப்பாருன்னு நான் சொல்கிறேன் நான். ஐயா, நம்ம நீங்களும் முடிஞ்சால் அந்த மெயில் வந்து இருந்ததுன்னா கொஞ்சம் தட்டி விடுங்க. அதிபர் மாளிகையில் உறங்கி கொண்டிருக்கிறார், அதிபர் மாளிகையில் உச்சா போய் கொண்டிருக்கிறார்ன்ற த தகவலை கொஞ்சம் தட்டி விடுங்க. ஏன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாண்டட் லிஸ்ட்டில் போட்டு நாங்கள் கைது பண்ணுவதற்கு அவருடைய இருப்பிடங்கள் எங்கன்னு எங்களுக்கு காட்டி கொடுங்கன்றாரு. வேற எங்கங்க, அவர் அதிபர் மாளிகையில் தான் இருக்கிறாரு, டெய்லியும் பேட்டி கூட கொடுக்குறாரு. அப்புறம் எதுக்கு இந்த ரிவார்டு என்னன்னு எனக்கு புரியல. இருந்தாலும் மக்கள் யார் யாரெல்லாம் தகவல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஃபண்டு கொடுக்குறேன்றாங்க. சரி, ஓகே, நம்மளும் ஒரு மெயிலை தட்டி விட்டுற வேண்டியது தான். ஐம்பது மில்லியனை வாங்கிட்டு பாக்கெட்டுக்குள்ளே போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சேன் நான். பட் இந்த செய்தி எந்த அளவுக்கு அது ஒர்த்தான செய்தியான்னு தெரியல. பட் அமெரிக்கா ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. எதுக்காக இதை சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய ஒரு ட்ரக் கார்டல், ட்ரக் கார்டல்னா போதைப் பொருளினுடைய தலைமையே தலைவரே இவர் தானா. இவர் கீழே தான் ஒட்டுமொத்த இயக்கமா. இதுக்கு அவ இயக்கம்னா அந்த குரூப்ஸ் எல்லாம் அவங்க மூலயமா தான் அமெரிக்காவுக்குள்ளார தொடர்ந்து போதைப் பொருளை கடத்தி நீங்கள் அமெரிக்கா ஒன்றும் இல்லாமல் பண்ணதில் நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் தான் மிகப்பெரிய ஒரு பங்காம். அதனால் டைரெக்டாக அவரையே கைது பண்ணுறோம், கைது பண்ணுவதற்கு உதவி பண்ணுங்கள், இருப்பிடத்தை காட்டி கொடுங்கன்றாங்க. காட்டி கொடுத்துட வேண்டியது தான். வெனிசுலானுடைய அதிபர் மாளிகையிலே நெட்டில் போட்டால் வருது, எங்கன்னு காட்டி கொடுத்தா வேலை முடிஞ்சிச்சு. நம்ம பாட்டு பாக்கெட்டை வாங்கிட்டு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் நான் நினச்சிக்கிட்டேன். நான் பாருங்கள், ஏதாவது முடியுதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். வந்ததுன்னா நான் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறேன், கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, நான் ஐடியா கொடுத்தது. அடுத்து மிக முக்கியமான முடிவு, அந்த வீடியோவோட நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்தியா நோட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் பன்னெண்டு பதிமூணாம் தேதி பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில், சதன் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் கொஞ்சம் இந்த ஏரியா அந்த ஏரியாலாம் கொஞ்சம் வராதிங்கப்பா, நாங்கள் கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. குறிப்பாக இந்த பயிற்சிகள் எதற்காக திடீர்னு இப்போ அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா, ஆசிப் முனீர் அவர்கள் அங்கே கமாண்டர்னுடைய சென் அதாவது சென்காம்னுடைய சீனியர் தலைவர் ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட் ஆகிறாரு. அவர் பார்க்குறதுக்காக போகிறாரு. இவங்க போகிறாங்கன்னாவே இந்த ஏதாவது ஒரு தில்லுமுறை வேலை நடக்குங்க. அதனால் முன்கூட்டியே பயிற்சிகள் மேற்கொள்கிறாங்களான்ற இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்க்க முடியுது. கானா, ஆப்பிரிக்கா நாடான கானாவுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. டிஃபென்ஸ் மினிஸ்டர், அதாவது இராணுவ ஹெலிகாப்டர் வந்து விபத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரே சமயத்தில் எல்லா மிக முக்கியமான அமைச்சர்கள் இறந்து போயிட்டாங்க. Defence minister, environmental minister, top security adviser எல்லாமே இறந்து போயிருக்காங்க. யாருமே உயிரோடு இல்லையா. இது கானாவில் நடந்த மிக ஒரு துயரமான சம்பவம். நேற்று தாங்க கானாவுக்கு போயிட்டு இராணுவ அக்ரிமெண்ட்டில் போட்டிருந்தாங்க துருக்கி, உங்களுக்கு ட்ரோன் வேணுமா மற்றது வேணுமா அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. அது ஒரு கூடுதல் தகவல். அமெரிக்காவுக்குள்ளார, குறிப்பாக ஒஹிஹோ மாகாணத்துக்குள்ளார திடீர்னு வர்ம மனிதர்கள் யாருன்னு தெரியல, கன்ஃபயர் காவல்துறையை நோக்கி சுட்டிருக்காங்க. இரண்டு காவல்துறை வந்து படுகாயம் அடைந்திருக்காங்களாம். சம்பந்தப்பட்ட நபரை தேடிட்டு இருக்காங்கன்னா ஒரு நபரை வந்து பிடிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஹேக்கன் ஃபிடன் அவர்கள் வந்து சிரியாவுக்கு போயிருக்கிறார். சிரியாவுக்கு போயிட்டு கவலைப்படாத நண்பா, நம்மளோட பைலேட்டரல் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும் இருக்கட்டும் நம்ம தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இஸ்ரேல் உங்கள் மீது எடுத்த நடவடிக்கைகளாகட்டும், எல்லாத்துக்கும் நம்ம ஒன்றிணைந்து தரமான பதிலடி கொடுக்கலான்ற மாதிரி பயங்கரமான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கான். எந்த பேச்சுவார்த்தை என்ன நடத்தினாலும் சரிங்க, இப்போ அவங்க ஆசாத் ரீஜனுக்குடைய ஒரே ஆசாத் ரீஜனே வருது பாருங்கள். இப்போ பிரேம் ம் சஹாரா டீம், ஹ அகமத் அல் சஹாரா டீமுக்கு வந்து ஒரே ஒரு கவலை தான், ஐயா எங்களுக்கு ஏங்க ஐயா நாற்பத்தோரு பர்சன்ட் வரி விதிக்கிறீங்க, நாங்கள் தான் குட் பாய்ஸ் ஆகிட்டோமா இல்லையா, இன்னும் ஏன் எங்கள் மீது வந்து மனுஷன் ஒன்றும் கரிசனம் காட்டாமல் இருக்கிறாரு, அதை கொஞ்சம் குறைக்க சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அவர்கிட்ட இருக்கும். அப்போ துருக்கி மனசுக்குள்ள நினைப்பேன், ஐயா எங்கள் மீதே வரியை போட்டு தள்ளுதாங்கிறாரு, நான் போய் எங்கப்பா சொல்கிறது அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே வந்து நினச்சிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக இரண்டு விளையாட்டு செய்திகளோடு முடிச்சிடலாம். ஒரு வருடத்திற்கு முன்பு உக்ரைன் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வீட்டு அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கணுமா, ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் நீங்கள் பணம் சம்பாதிக்கணுமா, ஸோ சிம்பிள், ரஷ்யாவிலிருந்து ஒரு ட்ரோன் நம்மளை நோக்கி வரும்போது அந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தி அதுக்கான ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெனுமரேஷன்லேருந்து உங்களுக்கு எல்லாமே கொடுக்கப்படும்னு சொன்னாங்களாம். இப்போ சமீப காலமாக ஒரு ரெண்டு மாதமாகவே வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்களே எல்லாமே மொட்டை மாடியில் தான் படுத்துக்கிறாங்களாம். மொட்டை மாடியிலேருந்து இப்போ ரஷ்யா ட்ரோனுன்னு வந்தால் போதுமா சுட்டு வீழ்த்துறாங்களாம், நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காங்களாம். நல்லா சுட்டு வீழ்த்திட்டு ஓரளவுக்கு சிறப்பாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தகவலை கொடுத்துருக்காங்க. சரி, இதை நீங்கள் வந்து ரொம்ப சீரியஸாக சொல்லிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் கையில் அந்த பூரிக்கட்டெல்லாம் அடித்து அவங்களுக்கு பழக்கமாக இருக்கும். பூரிக்கட்டை, சொம்பு இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக அவங்களுக்கு வந்து துப்பாக்கி கூட தேவையில்லை. அவங்களும் ஏற்கனவே குறி பார்த்து அடித்து பழகினவங்க இல்லையா? அதனால் ட்ரோன்லாம் போச்சுன்னா அடித்தாங்கன்னா சொம்பு ஒரே ஒன்று தான், நேராக போனால் ட்ரோனு விழுது, கொண்டு போயிட்டு பணம் வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன் நான். பாரு, எந்த வீக்னஸ் எங்கே கண்டுபிடிச்ச தலைவர் எப்படி வந்து ரஷ்யாவுடைய ட்ரோனை சுட்டு வீழ்த்துறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். கரண்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க கைக்கு ஆயுதமாக அதை வைத்து வீழ்த்துறாங்கன்னு தான் நினைக்கிறேன் நான். பரவாயில்ல. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு பாசிட்டிவ் ஒரு ஆயுதமாக கையில் எடுத்துருக்கிறான்னு நினச்சிக்கிட்டேன். இது மொதல் சம்பவம். இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, நேற்று இரண்டாவது சம்பவம் வந்து இஸ்ரேல் யூகேவை நேரடியாக மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஸ்டார்மர்கிட்ட லைட்டாக உங்களுடைய செக்யூரிட்டி ம் இரண்டாவது சம்பவம் என்னன்றதை நம்ம இரவு பதிவில் பார்த்துடலாம். காரணம் என்னென்னா ஒரு லென்த்து பதிவாக இருக்குது, அதை நம்ம ஷார்ட்டாக சொல்ல முடியாது. இரண்டு விஷயத்தை நான் பேசணும்னு நினச்சேன். லெபனானில் நேற்று இரவு ஒரு பெரிய பிரச்சனை. அது இல்லாமல் இஸ்ரேல் வந்து காசாவை அனெக்ஸ் பண்ணுவதற்கான அடுத்தடுத்த திட்டங்கள். நேற்று தான் நான் அனெக்ஸ் பண்ண திட்டம் இல்லை, ஆனால் வேறு ஒரு அரசாங்கம் வந்து ஆளலாம், ஆனால் நாங்கள் முழுசாக அனெக்ஸ் பண்ணலன்னு சொன்னாங்க. ஆனால் திடீர்னு அமைச்சரவையில் வேறு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன முடிவு எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக பேச நினச்சேன் நான். நான் உங்களுக்கு இரவு பதிவில் நான் டீட்டெயிலாக பேசிடுறேன். முடிச்சுக்கலாங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரஃபீக் மார்க்கெட் சேனல். நன்றி, வணக்கம்.